ஓ
எங்க இருக்கு?
இந்நேரம் சூசைட் பாயிண்ட் சென்னையில் இருந்தார் என்றால் மழையில் செத்திருப்பார்.
ஐயோ.
அங்க கேட்டு வாங்கிட்டு வந்து இங்க ஓட்டுது பத்தியா? ஆ?
இதுவும் சூசைட் பாயிண்ட் தான் என்று சொன்னார். நான் கூட யோசிக்கவில்லை.
ஆ? ஆ
Free Fire India.
புரியல.
ராஜி ரெக்கார்டு கொஞ்ச நேரம் பாஸ் பண்ணிக்கோ.
ஆ
கேக்குதா?
கேக்குதுக்கா, சொல்லுக்கா.
ஏன்டா உன் துணி போட்டு துவைச்சு போட்டு நீ போக மாட்டியா? உங்க அம்மா தசு புசுன்னு துவைச்சிக்கிட்டு இருக்காங்க.
எப்ப?
ஆ? என்ன
சரிக்கா, ட்ரை பண்றேன்.
என்ன?
ட்ரை பண்றேன்க்கா.
ஆஹ் துவைச்சு போட்டு போ.
துவைச்சிக்கிட்டு தான் இருந்தான். அப்பதான் வீட்டுல படுத்து வந்து துவைக்கிறதில்ல.
வெளிய போனா உன் துணியை நீ தானே துவைக்கிற.
ஆமாக்கா,
ஆஹ் துவைச்சு பழகு.
அசிங்கப்பட்டார் சூசைட் பாயிண்ட்.
எங்க போனாலும் நம்ம எங்க போனாலும் நம்மளையே டேமேஜ் பண்றாங்களே.
Battle Royale. Battle Style.
டேய் டேமேஜ் தான் பண்ணு, நல்லது சொல்லி தரேன்.
Okay okay.
ஆஹ் அப்பதான் நாளைக்கு கஷ்டப்பட மாட்டேன் பாத்துக்க. இல்லைன்னா எல்லாமே கஷ்டமா இருக்கும்.
ரைட்டு.
ராஜி ராஜி குளு குளு குளுன்னு இருக்குதா?
இப்ப என்ன சொல்றதுன்னு சொல்ல முடியல. அவன் ஏதாவது நினைச்சுக்குவான்னு பயமா இருக்கு. ராஜிக்கு சொல்லி கொடுக்கலான்னு தான் தோணும் ஒண்ணு. அத அப்படி சொல்லி கொடுத்தா அவன் ஏதாவது த- நினைச்சுப்பானோ அப்படின்னு.
பிபி பேஷண்ட் தான் அந்த
அவன் தான் பேச மாட்டேங்கிறான்.
வேணா
பேஷண்ட்.
அவன் தான் பேசவே மாட்டேங்கிறானே.
போயிடுவான்.
சூசைடண்ணா சூசைட்னா பெருசாலாம் ஒண்ணும் கிடையாது. மேரேஜ் அடிக்க சொல்லுவாங்க. அது
பாஸ் எனிமே அங்க போயிட்டு இருக்கான் பாஸ்.
போனலாம்
ஆனா நான் சொன்ன வெப் சீரிஸ் ஒன்பது மணி நேரம்ண்ணா உட்காந்து பாப்பீங்களா?
நான் பாத்ரூம் போட்டு விடு. எவனோ அங்க இறங்கிட்டான் பாஸ்.
So sad.
அதுக்குதான் சொன்னேன், நீங்க விட்டுட்டீங்க, நாளைக்கு பொண்டாட்டி வந்து வேலை வாங்கினாலும் நீங்க கவலைப்படக்கூடாது. ஏன்டா எனக்கு வேலை செஞ்சு தரல பொண்டாட்டிக்கு வேலை செஞ்சு தரியான்லாம் கேட்க கூடாது நீங்க அப்படின்னு. நான் ரொம்ப சத்தமா சொல்றேன்.
இப்படி ஒருத்தர்
நான் அப்படியா அப்படியா?
ரோஹித் லேஸ்.
ஆமா.
வச்சு.
இது
சூதேனா உனக்கு கல்யாணமே கடைசி வரைக்கும் ஆகாதுன்னு கலாய்க்கிறாங்க.
சாமியே சரணம் ஐயப்பா.
நீ கல்யாணத்தை பண்ணி காட்டுற
நல்லா
காட்டுற.
சும்மாவே ஓட்டுவாங்க, இதுல வேற சலங்கை.
நல்லா குளு குளு குளுன்னு இருக்குது. குளு குளு குளுன்னு.
ஆமா, கிளைமேட் வெளியில ஜில்லுன்னு தான் இருக்கு.
அத சொல்லண்ணா, அவங்க கலாய்க்கிறாங்கண்ணா.
தெரியுதுடா, நீ வாய மூடுடா.
அதான் அவனுக்கே தெரியுமே.
வேற எதுவும்
பாஸ், அவங்க கலாய்க்கிற பாஸ்.
ஐயோ,
ராஜு கண்ணே அழுக்கு கடுகு வச்சுட்டான்.
ராஜி மியூட் போட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பான்.
ராஜி
சொல்லுங்க.
நான் மியூட் போட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பான்.
அவன் பேசுனா அவன் பார்க்கும்போது திரும்பிடுறாருன்னு பேச மாட்டான்.
ராஜு பாய் அது இருக்கு.
இல்ல இல்ல, இவரே வச்சு சைக்கோ
நான்லாம் எதுவுமே பேச மாட்டேன். மேட்சுக்கான கண்டென்ட் எதுவோ அது மட்டும் தான் பேசுவேன். எந்த ஒரு விஷயத்தையும் நான் அதில் பேச மாட்டேன்.
ஆ ஆ எப்போ பெரிய ஆள் தான் போ.
அண்ணனுக்கு
ஆமாம்.
ஆனா எப்ப இருந்து இப்படி மாறுனீங்க?
இல்லை, மாறிட்டேன். அது கொஞ்ச நாளாக கொஞ்சம் சில பல இதுகள் நம்மளோட பேச்சுவார்த்தைகள் சரியில்லை. ஏன்னா என் பக்கம்
ஓ,
என் பக்கம் பேச்சுவார்த்தைகள் சரியில்லை, அதனால் கொஞ்சம் மாற்றிக்கிட்டேன்.
ராஜு பாய் சீரியஸா இருக்காராம்.
ஆமாம். ஆ
யாரோடைய பேச்சு வார்த்தைகள்
நம்ம வாயே கொஞ்சம் கம்முன்னு இருக்க மாட்டேங்குது மோனிஷே. ஏதோ ஒன்று பேசிடுறோம், கொஞ்சம் டென்ஷனாக எடுத்துக்கிறாங்க.
ம், ம்.
விளாட்டா பேசுகிறோம், நம்ம அது டென்ஷனாக எடுத்துக்கிறாங்க.
பேசி
இது என்ன புதுசா இருக்கு?
ஆ, இது நல்லா இருக்கு.
ம்.
என்ன உடனே ஏதாவது சொல்லிட்டானா என்ன?
பைத்தியத்தை வேற வச்சு
தெரியல யாரு?
உடனே
ஆஹா, தெரில தெரில. அவரு இது சொன்ன மாதிரி எனக்கு தெரில.
வாத்தியார் தான் இன்ன வரைக்கும் வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஆஹா, கேட்டுட்டு தான் இருந்தேன்.
நீங்க கேட்டுட்டு தான் இருந்தீங்களா?
மியூட் போட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தான், வேற ஒண்ணும் இல்ல.
அவ்வளோ பெருசாக எனக்கு ஒன்றும் எனக்கு ஒன்றும் அவ்வளோ பெருசாக எதுவும் தோணல. ம்.
அட சிக்மா பாயாப்பா. அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
சிக்மா பையன்
கல்யாணம் ஆனால் அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ, அதாவது ஓவரா சிரிச்சாலும் சிரிக்க மாட்டாங்களாம், ஓவரா இது பண்ணாலும் இது பண்ண மாட்டாங்களாம்,
எதுவும் பண்ண மாட்டாங்க.
எது பண்ண மாட்டாங்க, எது பண்ண மாட்டாங்க.
சிரிக்கவும் மாட்டாங்களா அழுவும் மாட்டாங்களா, அதான் சிக்மா பயம்.
இங்கே பக்கத்துலேயே ரிவ்யூ பண்ணுறாங்க, ட்ராப் சுற்றிட்டு இருக்கீங்க வாத்தியார்.
என்னென்ன சொல்றான் பாத்தீங்க? ஆ?
பக்கத்தாலே ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கேன், ட்ராப் சுற்றிட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்க, இந்த குளோவால்ட் இருக்கான்.
தெரியல, அவன் பண்ணிட்டான் போ. சரி, அவன் ஏதோ பண்ணிட்டு போ, நல்ல பையன்.
இது ரிவ்யூ பண்ணட்டுமா?
பாஸ் எனக்கு காட்டவே இல்லை.
பண்ணி முடிச்சுட்டான். எப்படியும் நான் பொண்ணை என்னதான் அடிப்பான்.
எம் லெவல் மூணு இருக்கு. எவன் வந்தான்?
பாஸ் யாரும் இல்ல பாஸ். பாஸ் கில் enemy.
ஏய் எவ்வ
Oh no
அட பாவிங்களா. பாஸ் நீ சைடுல இருக்கான்.
oh no no no. நான் செத்துறேன் இல்ல நீ ரிவே பண்ணிட்டா என்ன பண்றோம்?
ஓ போட்டேன்டா, என்னையும் போட்டான்டா.
வந்துரு.
சரி
செத்துங்க செத்துங்க, ரிவே பண்ற சீக்கிரம் சாவுங்க.
அட போடாடி, ஆயிரத்தி அறுநூறு பையன் எல்லாம் பார்த்து பார்த்து எடுத்து
செத்துட்டேன்.
சாவுனா அங்கேயே இறக்குண்ணா, நீ அங்கேயே இறங்குவியா? சாவு சீக்கிரம்.
செத்துட்டேன். எங்க செத்து போனோம்?
அங்கேயே இறங்கு, நீங்க வரேன்.
எங்க செத்து போனோம் தெரியலையே.
நான் மார்க் பண்ணிக்கிறேன். டேய் கரெக்டாக்கா? சரி இங்கேயே பாக்ஸ் ஓபன் பண்ணலாம்.
ஆமா,
பாக்ஸ் ஓபன் பண்ண வேணா ஓபன் பண்ணுங்க. பாக்ஸ் ஓபன் பண்ணி லூட் எடுத்துட்டு வாங்க. பாக்ஸ் ஓபன் பண்ணலாம்.
எங்கடா மார்க் பண்ணி வச்சிருக்கியா?
அது அங்க இருக்குது வேணா பாக்ஸ் ஓபன் பண்ணுங்க.
எந்த பாக்ஸ் ஓபன் பண்றோம்?
இந்த பாக்ஸ் ஓபன் ஆகும்.
பாக்ஸ் ஓபன் ஆக மாட்டேங்குது எனக்கு. எனக்கு ஓபன் ஆக மாட்டேங்குது.
இல்ல நெல்லுங்க, ஓபன் ஆகுது. உங்களுக்கு ஓபன் ஆகல? ஓபன் ஆகுதுண்ணா.
இல்லையே.
மேல அந்த மேப்ல பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா லோட் ஆயிட்டே இருக்கும்.
ஆ வா.
அந்த
ஆரம்பிச்சிருச்சு.
வேணா இந்த என்ன கொஞ்சம் ரிவே பண்ணி விடுவாங்க.
ஏ ரெண்டு பேர் இருக்காங்கடா, சுற்றி சுற்றி இருக்கானுங்க.
சாமி ஒரு கர்ஜி போன் எடுத்துருவாங்க
அட, அட, இதெல்லாம் கேட்க எவ்வளவு நல்லா இருக்கு.
சாமி.
மேல இருந்து கீழே இறங்குவானுங்கண்ணா ராஜனா.
இது ஆமாம்,
இந்த ஜிப் லைன்ல வந்தாதான் வருவானுங்க. இப்ப நான் கீழே நிக்கிறேன்.
எனிமி இருக்கானுவ.
எங்க
இங்க வா.
வரேன்.
மேல இருக்கிறான்டா டேய்,
எத்தனை பேர் இருக்கா?
வீட்டு மேல
ஏன் அடிக்கிறா? இங்க இருந்து அடிக்கிறியா?
சுற்றி சுற்றி அடிக்கிறானே.
பக்கத்துலயா இருக்கா?
ரெண்டு பேரும் அங்க இருக்கானுங்க. ரெண்டு பேரும் லாங்ல மேல இருக்கான் பாரு ஒருத்தன் வீட்டு மேல குளோவல் போட்டு.
அவன் தான் மேலே இருந்து அடிச்சு வந்தான், என்ன அடிச்சது வந்துரு. கரெக்டாக இந்த இடம்.
உன் ஆளுங்க. நான் வீட்டு மேல இருக்கேன். அவனை நான் பார்த்தேன். ஒருத்தன் அடிச்சிட்டேன், ஒருத்தனை முடிச்சிட்டேன். அவன் அவன் தான் டவுனு. வாங்க. மண்டை மண்டே என்கிட்ட அடி வாங்கினான் அவன்.
இந்த சாமி ஒரு சவுண்டு வர ஹெட்செட். Sorry sorry.
Hello hello
drop drop இருக்குடா. அந்த கண்ணாடி பிடிச்சுனா மேலே ஏறிடுவீங்களா? கண்ணாடி பிடிச்சுனா மேலே ஏறிடுவீங்க. மோட்டு பை எப்படி மேலே வந்துட்டானா?
பாஸ், என்ன இது பஃபர் ஆகுதா?
ஏய் அடிக்கிறான்டா.
திரும்பி நான் அவனை அடிக்கிறானா? எங்க இருந்து அடிக்கிறான்?
பாஸ், ரெண்டு பேர் இங்க பின்னாடி வரானுங்க.
பாத்துட்டேன் பாத்துட்டேன்.
ம்.
போட்டான். அச்சோ
அப்படி எங்குத்துனா அடிக்கிறான்.
போட்டான். மூணு பேர் இருக்கானுங்க.
இந்த பக்கம் இந்த என்னை ஒருத்தன் அடிச்சிட்டு இருந்தானா?
பின்னாடி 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 அடிக்கிறான் பாரு, பின்னாடி.
மனசாட்சி இல்லாம அடிக்கிறானுங்க.
இந்த வீட்டுக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்கான், மேல இருந்து ஒருத்தர் இருந்து.
அந்த மூணு பேர் இருக்கானுங்க.
ஐயோ, இங்க ஒருத்தன் இருந்து அடிச்சிட்டு இருக்கான். அவன் பார்க்காம
நான் தான் சொல்றேன் பின்னாடி ஒருத்தர் இருக்கான்னு.
அவன் விட்டுட்டாக சொன்னான், நான் ஓடிடுங்க.
பாரு enemy.
இன்னும் மோனிஷா நீயும் சேர்த்துட்டியா?
நான் செத்து நம்ம நேரம் ஆகுதுண்ணா.
ஐயோ ஐயோ, ஐயோ என்னடா இங்கே ஒரு பே என்னடா இது?
ஜாயின் ஆயிட்டாங்க. போரே நடக்குது.
ஐயோ ஐயோ, பொசுக்கிட்டு தான் வேறு வேலையை பார்ப்பானுங்களாட்டுக்குதே.
பதினொரு டோக்கன் வச்சு ரிவ்யூ பண்ணிட்டு இப்போ ஓசிக்கல் அடிக்கலாம். நான் இப்போ ஓசிக்கல் அடிக்கலாம். இப்ப குறுக்கால பூந்து அடிச்சுக்கிற யூஎம்பி தான் வச்சுக்கிற. குறுக்கால பூந்து அடிச்சிட பார்க்காத.
ஏ அடிக்கிறோம் அடிக்கிறோம். ஐயோ போட்டான்.
அடிக்கிறான், அடிச்சிட்டான்.
செய்.
வருவானா ராஜனா? உள்ளொருத்த வருவான். அவனை அடிக்காத, ஜன்னல்ல இருக்கான அடிக்காத, மாட்டிக்க நீங்க. மேலே ஏறிக்கணா, மேலே ஏறிக்க, இந்த வீட்டு மேலே ஏறிக்க. வீட்டு மேலே ஏறினா சேஃப்.
அவனா விளாட்டுடா.
ஏறு. லேண்ட்மைன் இருந்தா வச்சிரு வீட்டுக்கு மேலே.
நான் இப்போ தான் இறங்கினேன். எந்த லேண்ட்மைன் என்கிட்ட இருக்க போகுது?
தீர்த்து விட்டதுன்னா சொல்லு.
அவன் நீ பாத்துட்டான்.
ஆனா அவன் இன்னும் மேல
வரானா வரானா முன்னாடி பாரு. தாம்சன் உட்காந்துக்க உட்காந்துக்க.
என்ன வச்சுக்கிட்டு எல்லாமே ஒரு நல்லா இல்லையே இப்ப.
எங்கே இருக்கானுங்கன்னே தெரியலையே. எல்லாம் மூடு மாறிட்டானுங்களோ.
ஏதாவது அடிச்சுட்டு இருக்கானு இது.
தைரியம் தான் இறங்கி அடிச்சிரு டக்குன்னு.
எது?
நாலு பேர்த்த போட்டோமா செத்தாமா ரேங்க் புஷ் பண்ணோமான்னு இருக்கணும். உட்காந்து அடிக்கிறதுனா வேலைக்கே ஆகாது. ஒரே பாயிண்ட் தான்.
அங்கேயே தான் இருக்கான் ஒருத்தன்.
இறங்கி ஆடினா அவனுங்க குறுக்கால பூந்துட்டு இருப்பானுங்க. நீ குறுக்கால பிடிச்சி எவனோ ரெண்டு பேர்த்த அடிச்சுப்புடு.
அதான்.
இப்படிதான் போக கூடாது, இப்படிதான் போக கூடாதுன்னு. உன்னை நான் எப்படி இறங்க சொன்னா உன்னை எப்படி என்ன இறங்குற? உனக்கு தெரியற மாதிரியே நீ போறனா? குறுக்கால பூந்து அடிக்கிறேன்.
So sad. Match close.